வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குண்டா இருந்தால் நல்லதா ஒல்லியாக இருந்தால் நல்லதா பார்க்குறோம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே குண்டா இருக்கிறத விரும்பவே மாட்டேங்கிறாங்க. ஒல்லியாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெயிட் லாஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப தப்பு. நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகள்லாம் வந்து சாப்பிடணும். குண்டா இருக்கணும்னா எப்போ பார்த்தாலும் வந்து சாப்பிட்றது சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். மிச்சப்படி சாப்பாடெல்லாம் வந்து சாப்பிடணும். நல்ல சத்துள்ள சாப்பாடெல்லாம் சாப்பிட்டே சாப்பிட்டே ஆகணும். கொஞ்சம் டெய்லி வந்து வாக்கிங் போகலாம், உடற்பயிற்சி செய்யலாம். அப்படிங்கும்போது வெயிட் லாஸ் ஆகலாம். அதுக்காக சாப்பிடாம இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க, சாப்பிட்றதே கிடையாது. கேட்டால் நான் வந்து எனக்கு உடம்பு குண்டாகுது, அதனால் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். உங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப குண்டாக இருக்குது, குண்டா சில பேர் உடம்பு வந்து குண்டாக இருக்கும், சில பேர் வந்து ஒல்லியாக இருக்கும். அதுக்காக சாப்பிடாமே இருந்து இருக்காங்க. சத்துள்ள சாப்பாடாக சாப்பிட்றாங்க. இப்போ சாதம் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தக்கன வந்து பார்த்தா சாதத்தை வந்து குறைச்சி சாப்பிடுங்க. வயிறு நிறைய எக்கச்சக்கம் சாப்பிட்றதுக்கு பதில் கொஞ்சமாக சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள் எடுத்துக்கோங்க. காய்கறி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நிறைய காய்கறிகள் எடுத்துக்கோங்க. டெய்லி ஆரோக்கியமான பழங்கள் வந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி பால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா பால் வந்து குடிக்கும்போது தான் வந்து பார்த்தோன்னா நிறைய சத்துக்கள்லாம் வந்து இருக்குது. அதில் கால்சியம்லாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து அதெல்லாம் அது தேவையாக இருக்குது. அதே மாதிரி நான் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலையில் எழுந்த உடனே எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு சாப்பிடுவேன். ஒரு மணி நேரம் கழித்து, ஒன்றரை மணி நேரம் கழித்து ஒரு காஃபி குடிக்கணுன்னா அப்படி குடிச்சிக்கலாம். சாயந்தரம் எலுமிச்சம்பழம் சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து வந்து காஃபி சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ம் குண்டாகட்டாலும் இனிமேல் அது உடம்பு வந்து குண்டாகும். பசிக்கும் போதெல்லாம் நம்ம வந்து சோறு அது இது டெய்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சாப்பிடும்போது தான் நான் வந்து நமக்கு வந்து உடம்பு குண்டாகும். என்ன உணவுமே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பண்டங்கள் வந்து சில பேர் சாப்பிடுவாங்க. டெய்லியே வடை பஜ்ஜி அது இது எண்ணெய் பண்டங்கள் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து க கண்டிப்பாக வந்து எண்ணெய் பண்டங்கள் சாப்பிடும்போது உடம்பு வந்து குண்டாகும். எண்ணெய் வந்து நல்லது கிடையாது. அந்த எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே பேப்பரில் போட்டு வச்சு சாப்பிட்ணும். அதுவும் கிடையாது, எண்ணெயோடு சாப்பிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடம்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஊழ சதை வரும், கொழுப்புகள் வந்து சேரும். அப்போ வந்து பரு அதெல்லாம் வந்து உண்டாகும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் வந்து ஆரோக்கியமான சாப்பாடை வந்து சாப்பிட்றதுனால உடம்பு வந்து குண்டா என்றைக்குமே ஆகாது. அதனால் ஆரோக்கியமான ஒரு சாப்பாடை வந்து நம்ம டெய்லியும் வந்து சாப்பிடலாம். நிறைய பழங்கள் வந்து சாப்பிடலாம். நார்ச்சத்து மிகுந்து சாப்பிட்லாம். இப்போ காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வயிறு நிறைய பொங்கல் சாப்பிட்றதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயறு வகைகள் இருக்குது. இந்த குண்டான பயறு வகைகள்லாம் முளைவிட்ட பயறு வகைகளே நிறைய பாக்கெட் பாக்கெட்டில் வந்து விற்கிறாங்க. ஒரு பாக்கெட்டை வந்து பதினஞ்சு ரூபான்னு விற்கிறாங்க. அதில் ஒரு ரெண்டு பாக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா அது சாதாரண சூழ்நிலை காட்டு இந்த முளை விட்ட பயிறு அவ்வளோ சக்தி, அதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை டெய்லியே வந்து கொண்ட கடலை ஏதாவது ஒரு கடலையை வேக வச்சு வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ நீங்கள் சாதத்தை வந்து குறைச்சிட்டு இப்போ நீங்கள் ஒரு தட்டு சாதம் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த வேக வச்ச கடலையை டெய்லி வந்து சாப்பிடும்போது என்ன ஆகும், உங்கள் சாதத்தினுடைய அளவு வந்து வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து குண்டாகாது. இப்படி தான் வந்து நீங்கள் சாப்பிடணுமே தவிர டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தண்ணியவே வந்து குடிச்சிட்டு எல்லா சாப்பாடையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டு பட்னியாக இருந்துச்சுன்னா உங்கள் உடம்பு தான் வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நாளும் செய்யக்கூடாது. சத்துள்ள சாப்பாடை நீங்கள் சாப்பிடணும். அதே சமயம் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்கிங் போகிறீங்கன்னா டெய்லி காலை மாலை வாக்கிங் போகலாம். எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் வாக்கிங் போகலாம். அதுக்கப்புறம் உடற்பயிற்சி பண்ணலாம். இப்படி பண்ணும்போது உங்கள் உங்கள் உடம்பு வந்து தன்னால் குறையும். இப்போ ஆரோக்கியமாகவும் இருக்கும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு குண்டாக இருக்கோமா ஒல்லியாக இருக்கோமா அது வந்து முக்கியம் கிடையாது. முதல்ல ஆரோக்கியம் தான் நம்ம உடம்புக்கு முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். உடம்பு க நிறைய நோய் நொடிகளை வந்து எடுத்துகிட்டு அப்படிலாம் வந்து ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அது மாதிரி நல்ல சாப்பாடு, அப்புறம் நல்ல உடற்பயிற்சி, அதே சமயம் நல்ல டெய்லியே வாக்கிங்கு, அப்புறம் காலை மாலை ரெண்டு நேரம் முடிஞ்சால் உங்களுக்கு டைம் இருந்துச்சா வாக்கிங் போகலாம். இப்படிலாம் செய்யும்போது உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயம் உடல் எடையும் வந்து குறையும். அப்போ நீங்கள் சாப்பாடும் சாப்பிடாங்க, நீங்கள் சாப்பாடும் சாப்பிடல ஒன்றுமே பண்ணாமல் சும்மா வந்து சாப்பிட்டுட்டா உடம்பு குறையுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து குறையாது. டெய்லி ரெண்டு வேளையோ ஒரு வேளையோ வாக்கிங் போகலாம். உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் வாக்கிங் போகலாம். அதுக்கப்புறம் வந்து உடல் எடை குறைக்க எவ்வளவோ வழிகள் இருக்குது. அந்த வழியெல்லாம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கலாம். உடல் எடை குறைக்கிறதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆரோக்கியமான ஒரு சாப்பாடை வந்து நல்லா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பயறு வகைகள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சுண்டல் அதெல்லாம் டெய்லியே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். க நல்ல சத்துள்ளது, நார் சத்து மிகுந்தது க காய்கறிகள், பழங்கள் நிறைய வந்து சாப்பிட்டு இப்படிலாம் சாப்பிடும்போது உங்கள் எடை வந்து பார்த்தீங்கன்னா மேலக்கூடாது. கண்டிப்பாக டெய்லி உடற்பயிற்சி பண்ணணும். அதுமாதிரி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். காலை உடம்பு எல்லாத்துக்குமே நல்லது. இந்த எலுமிச்சம் பிழிஞ்சு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்றது, சாயந்தரம் சாப்பிட்றது, எதுவாக இருந்தாலும் சரி நம்ம உடம்புல வந்து ரொம்ப நல்லது. உடம்புல எந்த ஒரு கிருமியாக இருந்தாலும் அகற்றி எல்லாத்துக்குமே நல்லது. அப்படிலாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்படிலாம் வந்து ஆரோக்கியமான ஒரு உணவு வரும்போது நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக அப்போ தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். எப்போவுமே நிறைய தண்ணியை வந்து நிறைய பேர் வந்து தண்ணியே வந்து குடிக்கிறதில்ல. கண்டிப்பாக அது முக்கியமான விஷயம். தூங்கணும். நிறைய பேர் தூங்குறதே கிடையாது. ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி, ஒரு மணி ரெண்டு மணிக்கு தூங்கினாங்கன்னா நீங்கள் ஒரு பத்து மணிக்கு எழுந்திருக்கலாம். அப்போ அப்போ உங்களுக்கு வந்து ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆயிரும். எவ்வளோ நேரம் படுக்கிறீங்க முக்கியம் கிடையாது. நல்லா வந்து நல்ல நிம்மதியாக ஒரு தூங்கணும். நல்ல தூக்கம் வந்து தேவை. தூக்கம் இருந்தால் தான் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நம்ம வந்து காலையில் எழுந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யணும். அதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து தூக்கம் தேவை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல தூக்கம், நல்ல ஒரு சாப்பாடு, சத்துள்ள சாப்பாடு, உடற்பயிற்சி, வாக்கிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு குறையும் குறையும். அதுக்கு மேலே வந்து குறைய இதாகாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு இது, எல்லாருக்கும் ஒரே இதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நோய் நொடி இல்லாமல் நம்ம குண்டா இருக்கோமா ஒல்லியாக இருக்கோமா அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் நோய் நொடி இல்லாமல் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் முக்கியம். அதை வந்து ஞாபகம், அதுக்காக அடுத்தவங்க சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் வந்து எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுறாங்க கேலி பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாமலாம் அப்படிலாம் வந்து இருக்காதீங்க. நல்லா சாப்பிடுங்க. சத்துள்ள காய்கறி பழங்கள் வந்து சாப்பிடுங்க. உடம்பு வந்து குண்டாகிறது ஒல்லியாகிறது அப்படிங்கிறது நம்ம வந்து கிடையாது. இப்போல்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணி எப்படியோ வந்து குறைச்சிட்றாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து உடம்பை பாதிக்காத முறையில் வந்து எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.